கைலாயத்தில் பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் திருமணம் நடந்தபோது அதனை காண்பதற்காக உலகிலுள்ள சகல ஜீவராசிகளும் அங்கே சென்றன. அதனால் பூமி பாரம் தாங்காமல் பூமியின் சமநிலை கெட்டது. வடக்கு தாழ்ந்தும் தெற்கும் உயர்ந்தும் சகல ஜீவராசிகளும் சறுக்கிக் கொண்டு போய் பாதாளத்திலே விழுந்து விடுவதற்கான நிலைமைகள் ஏற்பட்டன. எல்லோரும் பதட்டத்துடன் நின்றபோது சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்து, நீங்கள் தெற்கு நோக்கி செல்லுங்கள், தெற்கு முனைக்கு நீங்கள் சென்றால் பூமி சமநிலை ஏற்படும் என்று கூறினார். அதனை ஏற்று தெற்கு நோக்கி புறப்பட்ட அகத்தியர் கேட்டார், உலகில் சகல ஜீவராசிகளும் தங்கள் திருமணத்தை காணும்போது எனக்கு அந்த கோலத்தை காணும் பாக்கியம் கிடைக்காதா என்று. அதற்கு சிவபெருமான், தெற்கே செல்லும் நீ எந்த இடத்தில் நின்று என் திருமணக் கோலக் காட்சியை காண விரும்புகிறாயோ அங்கேயே உனக்கு திருமண கோலத்தில் காட்சி தந்து அருள் செய்வேன் என்றார். மகிழ்ச்சியுடன் தென்னகம் வந்த அகத்திய மாமுனிவர் திருமறைக்காடு எனும் வேதாரண்யம் திருத்தலம் வந்தபோது பரமேஸ்வரனின் திருமண கோலக்காட்சியை காண விரும்பினார். அவரது விருப்பப்படி பரமேஸ்வரனும் பார்வதியும் திருமண கோலத்தில் அவருக்கு காட்சி அளித்து அருள் செய்தனர். இன்றைக்கும் வேதாரண்யம் திருக்கோயிலின் கருவறையில் சிவலிங்கத்திற்கு பின்னால் பார்வதியும் பரமேஸ்வரனும் திருமண கோலத்தில் காட்சி தந்து எல்லோருக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கின்றனர். அதனாலேயே வேதாரண்யம் ஈஸ்வரனுக்கு மணவாள சுவாமிகள் என்கிற ஒரு திருநாமமும் ஏற்பட்டது. இந்த வரலாற்று சம்பவத்தை நினைவூட்டும் வகையில் ஆண்டுதோறும் நடைபெறும் விழாவின் ஒரு பகுதியைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் காண்கிறீர்கள்.